தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் திமுகவில் இணைகின்றார். அதிமுக மூத்த தலைவர் திமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. கூட்டணிகள் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன. இன்னும் ஒரு சில நாட்களில் கூட்டணிகள் இறுதி வடிவம் பெற்றுவிடும். அடுத்ததாக மாநில கட்சிகள் மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளன. மாற்றுக் கட்சிகளிலிருந்து முக்கியமான தலைவர்களை அரசியல் கட்சிகள் தங்கள் பக்கம் ஆசை வார்த்தை கூறி இழுக்கின்றன. தற்பொழுது அதிமுக மூத்த தலைவர் ஒருவர் திமுகவில் இன்றைய தினம் இணைகின்றார். ஆம், ஓபிஎஸ் அணியின் மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் இன்று திமுகவில் இணைகிறார். வைத்தியலிங்கம் செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். அவர் உடனடியாக ராஜ்யசபா எம்பியாக நியமிக்கப்பட்டார். 2021ஆம் ஆண்டு மீண்டும் ஒரத்தநாடு தொகுதியில் வெற்றி பெற்றார். தற்பொழுது தமிழக சட்டசபை உறுப்பினராக உள்ளார். ஓபிஎஸ் அவர்களுடைய வலதுகரமாக இருந்து வந்தார். ஆனால் ஓபிஎஸ் தன்னுடைய நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்கவில்லை. ஓபிஎஸ் உடன் இருந்தால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று அச்சம் கொண்டுள்ளார். தற்பொழுது திமுகவிலிருந்து தூதுவிடப்பட்டுள்ளது. வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வயதாகிவிட்டதால் அவருடைய மகனுக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்துள்ளது. வைத்தியலிங்கத்துக்கு கட்சி பதவி வழங்கப்படும் என்று ஆசை வார்த்தை காட்டியுள்ளது. இதனால் வைத்தியலிங்கம் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இன்று காலை ராஜினாமா செய்துவிட்டு அவர் திமுகவில் இணைகிறார். வைத்தியலிங்கம் திமுகவில் இணைவது டெல்டா பகுதியில் திமுகவை வலுப்படுத்துவது போன்றதாகும். வைத்தியலிங்கம் திமுகவில் இணையப்போவதாக வந்த செய்தி ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.